எப்படி வந்து கோடிகளை சம்பாதிக்க முடியும்? அதாவது சனீஸ்வரனால் உங்களுக்கு சனி தசாலையோ இல்லை ராகு தசாலையோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்கன்னா எப்படி நீங்கள் பெரிய அளவில் வேலை, தொழில் இதன் மூலமாக முன்னேற்றம் அடைந்து பெரிய அளவில் தொழிலதிபராகவும் இல்லை கோடிகளை குவிக்கும் யோகம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும், அவருடைய அருள் புரியறதுக்கு, அருள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத ஒரு கோயில் வழிபாடு மூலமாக இன்றைக்கி நம்ம விளக்குறோம். அதோட விரிவு தான் வந்து இந்த மங்கள சனீஸ்வரர் கோயில் சிறப்பு வழிபாடு எப்படி செய்யணுன்றது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மங்கள சனீஸ்வரர் அப்படின்றது எதற்கு பேர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வரன் வந்து மேஷம் ராசியில் நீச்சமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். மேஷம் ராசியில் நீச்சமாக இருக்கும் பொழுது அவருடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் கொடுக்க இயலாத நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். அப்படி இருக்கிற ஜாதகர் வந்து இந்த மங்கள சனீஸ்வரரை வழிபட்டிங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சனீஸ்வரனால் வந்து பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொண்டிருந்தீங்கன்னா அதை சமாளிக்க முடியலனாலும், ராகுனாலையும் வேறு ஏதாவது தசையில் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியலனா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பேரை போட்டு உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அதற்குரிய பதில், அதற்குரிய காரணம் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸிலேயே 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வழங்கப்படும். இது நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு மட்டுமில்லை, சப்ஸ்கிரைபருக்கு மட்டுமில்லை, ஜோதிடர்கள் அனைவருக்கும் இது தெரியும். ஏன்னா வந்து இதை நம்ம வழக்கமாக நிறைய பேருக்கு நம்ம கமெண்ட் பாக்ஸில் தொடர்ந்து பதில் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் ஜோதிடம். அனைவருக்கும் ஜோதிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும் அப்படின்றது தான் நம்ம AMARNAATH ASTROட நோக்கம் உங்களுக்கு தெரியும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜோதிடம் தெரிந்திருந்தால் நீங்களும் வழிகாட்டியாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டுமில்லை, உங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் பின்னாடி என்ன நடக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் எப்படி மேலே போகலாம், இல்லை பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பணம்லாம் வரப்போகுது, என்ன மாதிரி முன்னேற்றம் வருதுன்றது நீங்கள் வழிகாட்டியாக இருந்து மேலே முன்னேறத்திற்கு நீங்கள் வழி சொல்கிறதுனால நீங்களும் பெரிய அளவில் பெயர் புகழ் மட்டுமல்ல, நீங்கள் பல பேருக்கு வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்பது தான் AMARNAATH ASTROவோட நோக்கம். அதனால தான் நிறைய பேர் நம்ம AMARNAATH ASTROவில் இண்டிவிஜுவல் கிளாஸில் படித்து சில பேர் ஜோதிடராக ப்ரொஃபஷ்னலாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, நிறைய பேருக்கு வழிகாட்டுறதுன்றது தான் ஜோதிடம். அதற்குரிய முக்கியமான குறிக்கோள் தான் இது, அனைவருக்கும் ஜோதிடம். சரிங்களா? இப்போ வந்து மங்கள சனீஸ்வரரோட அருள் நீங்கள் எப்படி கிடைக்க முடியும், என்ன மாதிரி நீங்கள் மங்கள சனீஸ்வரரை போய் பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மங்கள சனீஸ்வரர் அப்படின்றவர் யார்?
மங்களம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மங்கள்காரகன் அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறது வந்து செவ்வாயை. அந்த செவ்வாயோட மேசராசியில் சனீஸ்வரன் நீச்சமாக அடைகிறதொட்டு அவருடைய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் கொடுக்க முடியாத நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன நல்ல விஷயம்? நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா வேலை, தொழில் இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். ஆயுள் நல்ல விஷயம். ஆதிபத்திய முறையில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியறதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் விருச்சிக லக்னத்தை. விருச்சிக லக்னத்துக்கு ஆறாவது அதிபதியில் ஆறாவது அதிபதி கிடையாது, ஆறாவது இடத்துல சனி வந்தால் நீச்சம் அடைவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்துலேருந்து ஆறாவது வீடு, விருச்சிகம் வந்து முதல் வீடாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாவது வீடாக வர்றது மேச ராசி. மேச ராசியில் சனி இருந்தாருன்னா அது நீச்சம். அந்த மேச ராசியில் சனி நீச்சமாக ஆயிருந்ததுன்னா சனி தசையில் உங்களுக்கு, சனி தசா இல்லை, பொதுவாகவே உங்களுக்கு சனியோட ஆதிபத்தியம் காரகத்துவமும் கிடைக்காது. அது என்ன ஆதிபத்தியம் விருச்சிக லக்னத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு மூன்றாவது மற்றும் நான்காவது அதிபதி சனீஸ்வரன். அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா மூணாவது வீடு வந்து மகரம், நான்காவது வீடு கும்பம். ஸோ ஆதிபத்தியத்தை கொடுக்க இயலாத நிலைனா மூன்றாவது வீட்டுக்குரிய ஆதிபத்தியம் என்னன்னா பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறது சற்று தாமதமாகும். இதை தவிர நீங்கள் நிறைய முயற்சி செஞ்சால் தான் வெற்றி அடைய முடியும். முயற்சி ஸ்தானத்தையும் டிலே பண்ணுறது சனீஸ்வரன். இது ஒரு ஆதிபத்தியம். நான்காவது ஆதிபத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா வீடு, நிலம் இதெல்லாம் வந்து நீங்கள் சொந்தமாக வாங்குறதுக்கு நிறைய முயற்சி செய்யணும். ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு சனி 6ல் இருந்ததுன்னா நீச்சம் அடையுது. இது தவிர தாயோட அன்பு இல்லை தாயை விட்டு பிரிந்து இருந்து வேலை செய்கிற நிலை உங்களுக்கு ஏற்படும். இது தவிர அது என்ன காரகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாவது இடத்துல சனி இருந்தால் காரகத்துவம் பார்த்திங்கன்னா வேலை, தொழில் இது அமையிறதுக்கு சிரமம் ஏற்படும், லேட் ஆகும். சில பேருக்கு நிறைய வேலை செஞ்சாலும் குறைந்த அளவு தான் ஊதியம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஆதிபத்தியம் இல்லை, காரகத்துவம். இந்த இரண்டும் வந்து கிடைக்காத நிலை தான் விருச்சிக லக்னத்துக்கு 6ல் சனி இருக்கும் பொழுது அதிலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு நம்ம போட்டிருக்கோம். எப்போவுமே நம்ம பாசிட்டிவான விஷயத்தை பாசிட்டிவாக சொல்கிறது மட்டும்தான் AMARNAATH ASTROவோட நோக்கம். வெறும் பிரச்சனைகளை மட்டும் சொல்லிட்டு உங்களை பயமுறுத்துவது அல்ல, சரிங்களா? மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? மங்கள சனீஸ்வரர்னா என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொலிச்செல்லூர் அப்படின்ற இடத்துல வந்து இருக்கிறார். பொலிச்செல்லூரில் எந்த கோயில் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். பொலிச்செல்லூரில் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கிறது வந்து பொலிச்செல்லூரில் வந்து குன்றத்தூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பொலிச்செல்லூர். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். குன்றத்தூர் கிடையாது, பல்லாவரம் ரயில் நிலையத்திலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறார். பல்லாவரம் ரயில் நிலையத்திலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் பொலிச்செல்லூர்ன்ற இடம் இருக்குது. பொலிச்செல்லூர்ன்ற இடத்துல வந்து இருக்கிறவர் தான் அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு. ஏன் அகஸ்தீஸ்வரர் ஆலயம், மங்கள சனீஸ்வரருக்கே அகஸ்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அகஸ்தீஸ்வரர்னா சிவனுடைய ஒரு மாற்று பெயர் இல்லை மறுபெயர்னு சொல்லலாம். அகஸ்தியர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் சிவனை வழிபடும் பொழுது சிவன் வந்து அகஸ்தியர்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து கைலாச மலையில் போயிட்டு நீங்கள் பூமியை சமநிலைப்படுத்துவதற்காக நீங்கள் தெற்கு நோக்கி போய் இந்த கோயிலில் நீங்கள் வழிபடணும். இங்கே கோயிலில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா பூமி சமநிலை அடையும் அப்படின்னு சொன்னார். பூமி சமநிலை அடையும் அப்படின்னா என்னன்னா, சில இடத்துல வந்து துன்பங்கள் அதிகமாகவும் சில இடத்துல வந்து இன்பங்கள் அதிகமாகவும் இருக்கும். சில சமயங்களில் பார்த்திங்கன்னா துன்பமே அதிகமாக இருக்கும். சமநிலை அடையிறதுனா அந்த துன்பங்களை போக்கி அனைவரும் இன்பம் பெறுவதற்கு தான் சமநிலை அடைகிறது. சில சமயம் வந்து அது வந்து இல்லாமல் போகும். அந்த டைமில் தான் சிவன் வந்து அகஸ்தியர்கிட்ட சொன்னார். இது வந்து தல வரலாறு. இது வந்து இங்கே வந்து அகஸ்தீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஆனந்தவல்லினா உங்களுக்கு தெரியும், பார்வதி. அகஸ்தீஸ்வரர்னா சிவன். சரிங்களா? இந்த கோயில் இருக்கிறது வந்து கட்டப்பட்டது அப்படின்னு தல வரலாறு என்ன சொல்லுதுன்னா, தொண்டை மண்டலம் காலத்தில் சோழர், அதாவது சோழர் காலத்தை சேர்ந்த பழங்கால சிவன் கோயிலாக இது கருதப்படுகிறது. சரிங்களா? புராணத்தை படியில் கைலாய மலையில் திருமணத்தின் போது பூமியை சமநிலைப்படுத்தி அகஸ்தீஸ்வரர் தெற்கு நோக்கி செல்லும்படி சிவபெருமான் கட்டளையிட்டார். கடவுளின் கட்டளைப்படி பூமியின் சமநிலைப்படுத்த அகஸ்தியர் தெற்கு பகுதிக்கு வந்தார். இந்த தெற்கு பகுதிக்கு வர்றது போது பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் பல ஆண்டுகள் இந்த கோயிலில் தங்கி சுயம்பு உருவான லிங்கப்பெருமானை வழிபட்டது தான் இந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம். சரிங்களா? சிம்பிளாக சொல்லியாச்சு. இங்கே இருக்க சிவன் வந்து பார்வதி ரெண்டு பேரும் வந்து திருமணம் தரிசனம் கிடைக்கும் வகையில் தனித்தனியாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. இங்கே சனீஸ்வரன் வழக்கம் போல் அவருடைய திசையான மேற்கு திசையில் இருக்கிறார். ஏன் இந்த கோயிலுக்கு மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு வந்ததுன்னா, சனீஸ்வரன் பல பேருக்கு கெட்ட வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறதுனால சனீஸ்வரனுக்கே சனி பிடித்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சனீஸ்வரனுக்கே சனி பிடித்து விட்டது அப்படின்னு என்னன்னா, சனீஸ்வரர் வந்து நிறைய பேருக்கு கெட்டதை செஞ்சு கெடுபலன்களை கொடுத்துட்டு அவருடைய பாவம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து சிவன் கிட்ட வழிபட்டதாக ஒரு புராணம் சொல்லுகிறது. இங்கே வந்து வழிபடுறதுக்கு என்ன காரணம்னா, சிவன் கிட்ட போய் கேட்டார், என்னுடைய பாவம் நீங்கிறதுக்கு வழி என்னன்னு. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க கோயிலில் நீங்கள் போயிட்டு நீராடி விட்டு என்னை தரிசிச்சிங்கன்னா உங்களுடைய பாவம்லாம் நீங்கும் அப்படின்னு சொன்னார். அதன்படி அவர் சனீஸ்வரன் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு பொதிகையை உருவாக்கி அங்கே நீராடி விட்டு சிவனை வழிபட்டார். அப்படி சிவனை வழிபடும் போது இவர் வந்து பல பேருக்கு தீங்கு விளைவித்த கெட்ட விஷயம்லாம் இவர்கிட்ட இருந்து நீங்கினுச்சு அப்படின்னு புராணம் சொல்லுகிறது. அதனால தான் இவர் வந்து மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அது என்ன மங்களம் இங்கே சிரிப்பு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்களம்னா சிறப்பு, மங்களம்னா திருமணம், மங்களம்னா வந்து செல்வம். ஏன்னா செவ்வாய் வந்து பூமி, நிலம் இதற்கெல்லாம் காரகன். அதன் மூலமாக செல்வத்தை வழங்குவார். இங்கே இருக்க சனி வந்து பாவம் நீங்கிறதுக்காக இங்கே தீர்த்தத்தில் தானே உருவாக்கி அங்கே வந்து நீராடி விட்டு வழிபட்டதுனால இது வந்து மங்கள சனீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. திருநள்ளாறு போக முடியாதவங்க சென்னைக்கு அருகில் இருக்க இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டீங்கன்னா திருநள்ளாறுக்கு போனதை விட 2 மடங்கு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வரனால் தீமை பலன்களை அனுபவிக்கிறவங்களும் இங்கே போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த கோயில் பார்த்திங்கன்னா வட திருநள்ளாறு, அதாவது நார்த் தமிழ்நாட்டில் இருக்க தொட்டு வடக்கு, அதாவது வட திருநள்ளாறு அப்படின்னும் இந்த கோயில் வந்து அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற குளம் பார்த்திங்கன்னா இப்பொழுது தண்ணீர் குறைவாக இருந்தாலும் இந்த குளத்தில் வந்து நீராடி விட்டு போக முடியலனாலும் அங்கே இருக்கிற தண்ணியை நீங்கள் மேலே தெளித்துட்டு சிவனை வழிபட்டு விட்டு பின்னர் நீங்கள் வந்து சனீஸ்வரரை வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பது வந்து புராணத்தில் சொல்லலை. எப்பொழுதுமே சிவனையும் பார்வதியும் வழிபட்ட பிறகுதான் சனீஸ்வரை வழிபட்டால் 1க்கு 2 மடங்காக நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த கோயிலுக்கு சென்று நீங்களும் வழிபட்டு செல்வங்களை குளிக்க வேண்டும்.